Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair டைங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கருஞ்சீரகத்தோட ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்திங்கன்னா போதுங்க. இது வந்து இப்படியெல்லாம் ஒரு கருமை நிறம் வந்து மாறுமா அப்படின்னே ஒரு ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு hair டைன்னு கூட சொல்லலாம். கலர் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு முடியில் பிடிச்சிக்கும். நீங்கள் இதை இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் காய விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சீப்பு போட்டு சீவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு சீவக்காய் போடுற வரைக்கும் இந்த கலர் வந்து உங்களுக்கு செம்மையாக நீடிக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு hair டைன்னு கூட சொல்லலாம். கருஞ்சீரகத்தோட இந்த ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து நீங்கள் இந்த hair dye வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கலர் இருக்குது அப்படின்னு. இது ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்தலாம்னு நான் சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye வந்து எப்படி பயன்படுத்தலாம், இப்போ என்னென்ன பொருள் வச்செல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இது வந்து வாட்டர் ப்ரூஃபே காமிக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள் எப்படி கையில் பிடிக்குதுன்னு, எப்படியெல்லாம் பிடிக்குதுன்ட்டு. இதை வந்து நீங்கள் கழுவுனீங்கன்னா இந்த மேலே அந்த இது மட்டும் போகவே போகாது. அந்த அளவுக்கு வந்து முடியல பிடிச்சிக்கும். நல்லா இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டு நீங்கள் சீவிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை எனக்கு வந்து அரை மணி நேரத்தில் டோட்டல் முடியும் ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு மெத்தடும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு hair dye தாங்க ரெடி பண்ண போகிறோம். முக்கியமாக எல்லா இதுலேயுமே நம்ம வந்து Karunjeeragam, களைஞ்சின்னு சொல்லுவோம். Karunjeeragam பாருங்கள், பிளாக் சீட்ஸ் இந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த பிளாக் சீட்ஸோட நம்ம இந்த கருஞ்சீரகத்தோட ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்து இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு நிரந்தரமான கருமையான முடியை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தோட ரெண்டு முக்கியமான பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Karunjeeragam வந்து ஒரு டீஸ்பூனுங்கிறது 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு அளவான நல்ல லாங் ஹேராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் வந்து இது எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய ரெண்டு பொருள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து ஆவரேஜே எடுத்துக்கோங்க. Karunjeeragam எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு வந்து இந்த வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு டீஸ்பூன், Karunjeeragam ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டு நல்லா வந்து கருகிற மாதிரி வறுத்து எடுக்கணுங்க. இப்போ அதை எப்படி வறுத்து எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுட்டு இருக்கு பாருங்கள். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வெந்தயம், 1.5 டீஸ்பூன் வந்து Karunjeeragam எடுத்து நல்லா பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கருகிற அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு சிம்மில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷத்தில் இந்த கருஞ்சீரகமும் வெந்தயம் இந்த மாதிரி கலரில் வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு லேட்டாகும் அப்படிங்கிறதுனால தான் நல்லா பாருங்கள் இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுத்துக்கோங்க.
இப்போ கருஞ்சீரகத்தோட ஒரு பொருள் வந்து சேர்த்துட்டோம், வெந்தயம் சேர்த்தாச்சு. இது கூட ரொம்ப முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை எப்போவுமே நம்ம முடியை க்ரோத் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்லா அடர்த்தியாக கருப்பாக சூப்பராக நம்மளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம முடியை நல்லா கருக்கருன்னு வச்சுக்கும். உங்கள் முடி வந்து நல்லா கறிக்கட்ட மாதிரி கண்ணங்கரையல்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை தனியாக கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த கருஞ்சீரகத்தோடு நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா வந்து அலசிடுங்க. ஃபஸ்ட்டே தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா ஓரளவுக்கு காய வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அலசிட்டு தண்ணியை வந்து நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் வெந்தயம் கூட சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணுறப்போ உங்கள் முடி வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கரு கரு கருன்னு இருக்குங்க. எப்பவுமே நம்ம முடி வந்து நரமுடிங்கிறக்கே பேச்சே இருக்காது. வெள்ளை முடி வந்து லைட்டாக உங்களுக்கு வெளியே தெரியுது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பொடியாக ரெடி பண்ணி வச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாகவும் ரெடி பண்ணிக்கலாம், ஹேர் டையாகவும் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தேடும் எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அந்த மெத்தேடில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கருவேப்பிலையும் நல்ல ஒரு கரு கருன்னு வந்து வறுத்தெடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா Karunjeeragam வெந்தயம் இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை வந்து கூட போடுங்க. அப்போ போடுறப்ப சீக்கிரம் வந்து நல்லா வறுபட்டுரும். சிம்மில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா புகை வராது, இல்லைன்னா புகை அதிகமாக வரும். பாருங்கள், இப்போ போட்டதே வந்து கருவேப்பிலை நல்லா வந்து கருகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. மூணு பொருளுமே நீங்கள் ஒன்றா போட்டுக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா நீங்கள் வெந்தயம் தனியாக, Karunjeeragam தனியாக, கருவேப்பிலை தனியாக, அந்த மாதிரி மூணு கூட நீங்கள் தனித்தனியாக கூட வறுபட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி டைமிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ மூணுமே ஒன்றா வந்து வறுத்தெடுக்கிறேன் பாருங்கள். கருஞ்சீரகத்தோட இந்த கருவேப்பிலையும் வெந்தயம் போட்டிங்கன்னா ரொம்ப எஃபெக்டான ஒரு hair dye. கலர் வந்து அந்த அளவுக்கு நம்ம நல்லா மாறி கொடுக்கும், நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும், ஹேர் ஃபால் பிரச்சனை கண்ட்ரோல் பண்ணும். சொட்டை தலையாக இருந்தால் கூட அந்த இடத்துல முடி வளர்றதுக்கு நல்ல அந்த கருவேப்பிலை சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இறக்கி வச்சு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இதில் வந்து நீங்கள் கொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ஆறிடும். ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே போட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இதை போட்டுக்கலாம்.
இது நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால் பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா நைஸ் பவுடராக நம்மளுக்கு கிடச்சிரும். நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைக்கல அப்படின்னா ஒரு சல்லடை வச்சு நீங்கள் சலிச்சுக்கலாம். ஆனால் இது வந்து நைஸ் பவுடர் ஆயிடுச்சு, அதனால் நான் அரைக்கல. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டில்லையோ எதிரோ ஒன்று வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு எங்காவது டக்குன்னு வெளியே போகிறீங்க அப்படின்னா தேவையான அளவு மட்டும் இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு முன்னாடி 1-2 முடி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து தேவையான அளவு போட்டுட்டு நீங்கள் எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் எடுத்து நீங்கள் டச் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க, நல்லா ஆறிடும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டு சீவுனீங்க அப்படின்னா நல்லா வந்து முடியில் வந்து கருப்பாயிரும். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருச்சுன்னு. தேங்காய் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும், கத்தாழையெல்லாம் போட வேண்டாம். கற்றாழை வந்து போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வலுவலு தன்மையாக இருக்கும், பார்த்தா ஒரு மாதிரியாக தெரியும். அதனால் இந்த மாதிரி தேங்காய் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும் நம்மளுக்கு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து நீங்கள் சும்மா ஒரு டீஸ்பூன் வந்து போட்டிங்கனாவே உங்களுக்கு ஏகப்பட்ட முடிக்கு வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து இது நல்ல ஒரு எஃபெக்டாக நல்ல ஒரு பசை மாதிரி வந்து முடியில் பிடிச்சிக்கும். இது நல்லா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வந்துட்டு திரும்ப நீங்கள் ஷாம்பு சோப்பு போட்டு குளிக்கிற வரைக்கும் இந்த கலர் வந்து அப்படியே நீடிக்கும் உங்களுக்கு. இன்ஸ்டண்ட்டாக இது வந்து சூப்பராக பயன்படுத்தலாம். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து முடி வந்து க்ரோத் ஆகணும், நல்லா கருப்பாகணும், வெள்ளை முடியே எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுடரை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா மருதாணி பவுடரும் அவுரி இலை பவுட்ரு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பவுடர் மூணையும் டிடி கேசனில் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி வந்து டோட்டலாக நல்லா கருப்பாகும். அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரப்போ 3 மாதத்தில் முடி வந்து நிரந்தரமாக கருப்பாகுங்க. அது வந்து அரை மணி நேரத்துலேயே ஃபஸ்ட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை தொடர்ந்து போட்டுட்டு வர்றப்போ நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் செம்மையாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணுறதுக்கு தான் நம்ம நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணோம்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து எங்களுக்கு hair dye வந்து இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மருதாணி இலை பவுடரோட இந்த பவுடரையும் சேர்த்து நீங்கள் டிடி கேசனில் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா சூப்பராக வந்து முடி வந்து க்ரோத் ஆகும், கருப்பாகும். நல்லா கருகருன்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள், முடியல வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போட்ட செகண்டில் அந்த அளவுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டையே. இந்த கருஞ்சீரகத்தோடு நீங்கள் இந்த ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து போடுறப்போ நல்லாவே உங்களுக்கு இது மேலே நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா தண்ணி விட்டால் அது கரைஞ்சி போகாது. அந்தளவுக்கு நல்ல எஃபெக்டான hair dye தான் இது. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்தளவுக்கு வந்து சூப்பராக வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கையில். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு தலையில் காமிச்சிட்றேன் நான். முடி வந்து கண்டிப்பாக இது வந்து இப்போ இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி விரல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இப்போ இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரஷ்ஷு கூட எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த பல்லு விளக்கிட்டு நம்ம டூ பேஸ்ட் வேஸ்ட்டாக வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து தடவி விட்டுருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கையில் நம்ம வச்சது கூட எப்படி எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குன்னு பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு. நீங்கள் அப்படியே தலையில் கூட அப்படியே தொடச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ என் காதோர் வந்து இருக்குது, அதை நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் காய விட்டுருங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவுனீங்கன்னா எதுவுமே தெரியாது, நல்லா வந்து கரு கருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காய விட்டதுக்கப்புறம் சீவுனீங்கன்னா எதுவும் கையில் எதுவுமே ஒட்டாது. கற்றாழை ஜெல் வந்து போட வேண்டாம். அது போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி வந்து பிசு பிசுப்பு தன்மை மாதிரி கொடுக்கும். இது வந்து நம்ம தேங்காய் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சீவுறப்ப உங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்காது. நீங்கள் இந்த இது அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னே உங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி முன்னாடி முன்னத்தியில் இப்போ தான் எங்களுக்கு வெள்ளை முடி வருது, இல்லை எங்காவது வெள்ளை முடி இருக்கும், 1 2 இருக்குது, அந்த இடத்துல எல்லாம் எடுத்து இப்போ டச் பண்ணி விட்டுக்கோங்க. முடியல நல்லா பிடிச்சிக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி பிடிச்சிட்டு நல்லா காஞ்ச வரவு நீங்கள் சீப்பு போட்டு சீவுனீங்க அப்படின்னா எந்த இதுவும் வந்து கையில் ஒட்டாது. நல்லா சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் கையில் எப்படி பிடிச்சிச்சு அப்படின்ட்டு. இது உங்களுக்கு செமையான ரிசல்ட் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இயற்கையான ஒரு ஹெர்பல் ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் மருதாணி பவுடரோட வேறு எந்த hair dye யூஸ் பண்ணாலும் இந்த பவுட்ரு வந்து நீங்கள் ஆட் பண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா இந்த hair dye வந்து இன்னுமே உங்களுக்கு நல்லா ஒரு திக்காக கருப்பாக நல்லாவே உங்களுக்கு நிரந்தரமாக மாறிடும். நான் பாருங்கள், இந்த முன்னாடியெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லாவே இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சீவிக்கோங்க. சீவுனிங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே தெரியாது. Karunjeeragam த்தோட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த hair dye ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.